MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலுடைய வேட்பாளரை அறிவித்த கையோடு விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து senji masthan அவர்களை நீக்கியிருப்பது திமுகவில் பேசுபடு பொருளாக மாறி இருக்குது. திமுகவில் இருக்கிறதுலே ஒரே ஒரு இஸ்லாமிய அமைச்சர் senji masthan. திமுக இருக்கிற ஒரு சில மாவட்ட செயலாளர்கள்ல இப்போதைக்கு இருப்பது senji masthan மட்டும்தான். அதையும் நீக்கியிருக்கிறது. தொடர்ச்சியாக senji masthan மட்டும் இல்ல, அவருடைய மகன், அவருடைய தம்பி, அவருடைய மருமகன் என்று எல்லோரும் கட்சியினுடைய பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. எதற்காக இந்த நீக்கம் அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி திமுக விக்கிரவாண்டியுடைய சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர் அறிவிச்சாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே திமுக வேட்பாளர் அறிவிக்குதே அப்படின்னு பரபரப்பா பார்க்கறதுக்கு முன்னாடி விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து senji masthan நீக்கப்படுறார் அப்படின்னு அறிவிப்பு வருது. இந்த பக்கம் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலராக பொன்முடி மகன் கௌதம சிகாமணி நியமிக்கப்படுறார் அப்படின்னு அறிவிப்பு வருது. இந்த பக்கம் நியமிக்கப்படுறாரு, இந்த பக்கம் தூக்கப்படுறாரு. என்னையா அது? senji masthan மீது திமுகவில் மிகப்பெரிய அதிருப்திகளோ கோபமோ எதுவுமோ இருந்த மாதிரி தெரியல. அவர் மீது பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லை. செஞ்சி பகுதிகளிலேயோ அல்லது திண்டிவனம் பகுதிகளிலேயோ அவர் மீது எந்த விதமான பெரிய அலிகேஷன்லாம் இல்லை. ஆனா கௌதம சிகாமணி மீது அலிகேஷன் இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்கு. எந்த நேரமும் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் அவரை தூக்கி கொண்டு கொத்தா தூக்கிட்டு போயிட்டு உள்ள வைக்கலாம், அவருடைய பணத்தை அபகரிக்கலாம், ரெய்டு போடலாம், என்ன நடக்கலாம், அவரோட பதவி பறிக்கப்படலாம். அதனால தான் நாடாளுமன்றத்தில் கூட அவருக்கு வேட்பாளராக சீட்டு கொடுக்கல என்று சொல்லப்பட்டது. அப்ப நாடாளுமன்றத்தில் சீட்டு கொடுக்காத பொழுது சட்டமன்றத்திலையும் அவருக்கு சீட்டு கொடுக்கப்படும் என்று நம்பப்பட்டது. சட்டமன்றத்திலையும் சீட்டு கொடுக்காத நிலைமை தான் அவருக்கு உருவாயிருக்கிறது கௌதம சிகாமணிக்கு. அப்போ சீட்டு இல்லாத போது சீட்டு கொடுத்தா எப்படியும் எம்எல்ஏ ஆயிடுவாரு. எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா நாளைக்கு ரெய்டு வந்தா அது கலைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, பதவி பறிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? சரி, மாவட்ட செயலாளர்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தூக்குனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் தான் சீட்டு கொடுத்தாக சொல்லப்படுது. ஆனா senji masthan மீது எந்த அலிகேஷனும் நேரடியா இல்லை, லீகலா இல்லை. அப்ப அவரை ஏன் நீக்கணும்? senji masthan மட்டும் இல்ல, senji masthan நீக்கப்பட்டிருக்காரு. செஞ்சி மஸ்தானுடைய மகன் முக்தீர் அலி மஸ்தான் இதே விழுப்புரம் வடக்கு மாவட்டத்துடைய தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட செயலராக இருக்காரு, அவரும் நீக்கப்பட்டிருக்காரு. இவருடைய மைத்துனர் ரிஸ்வான் பொறுப்புல இருந்தார், அவரும் நீக்கப்பட்டிருக்காரு. அவருடைய தம்பி காஜா நசீர் அவரும் நீக்கப்பட்டிருக்காரு. தொடர்ச்சியா senji masthan மகன், மருமகன், மைத்துனர், தம்பி என்று குடும்ப உறுப்பினர் அத்தனை பேரும் திமுக பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினை பார்ப்பதற்காக ஒரு 20 கார்ல விரைஞ்சு வந்துட்டு இருந்திருக்காரு சென்னையை நோக்கி. ஆனா வர்ற வழியிலேயே தகவல் சொல்லப்பட்டு உதயநிதி ஸ்டாலினை பார்க்காமலேயே திரும்பி போயிருக்காரு senji masthan. அப்ப என்ன நடந்துச்சு, எதற்காக இவ்வளவு உடனடியாக அவரை மாவட்ட செயலர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படிங்கிறது பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. திமுக தரப்புல கொடுத்த விளக்கம் என்னன்னா, இந்த பகுதி அதிகமாக வன்னியர் உடையார் இருக்கிற பகுதி. ஒண்ணு வன்னியருக்கு மாவட்ட செயலர் கொடுக்கணும், இல்ல உடையாருக்கு கொடுக்கணும். உடையார் என்ற அடிப்படையில விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலராக கௌதம சிகாமணிக்கு கொடுத்துட்டாங்க. வன்னியருக்கு கொடுக்கணுங்கிறதுனாலதான் இப்போ வடக்கு மாவட்டத்துல மா சேகர்ங்கிற மருத்துவரை கொடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திமுகவுல சாதி பார்த்து தான் மாவட்ட செயலர் பதவி கூட கொடுக்கப்படுது. சாதி பார்க்காம இங்க திமுக எதுவும் நடக்காது. அப்படி சமூக நீதி, சமூக நீதி கண்காணிப்பு குழு, சமத்துவம், இது எல்லாமே கண்துடைப்புக்கு தான். திமுக சாதியை ஒழிக்கிறேன், பெரியார் வாரிசு, அண்ணா வாரிசு, கலைஞர் வாரிசு எல்லாம் சொல்வது என்பது ஹம்பக் அப்படின்னு இதுல இருந்து தெரிய வருது. இவரை மட்டும் நீக்கல, ஏற்கனவே ஆவடியில திமுகவுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக திமுக பயணப்படக்கூடிய ஆவடி நாசர் அவர்கள், அவர் மீது தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் இல்லை. இப்போ அவருடைய அமைச்சர் பதவியை தூக்கப்பட்டது, அவருடைய மகன் வகித்த ஆவடி நகர செயலாளர் பதவியும் தூக்கப்பட்டது. இப்போ ஆவடியில டம்மியா தான் ஆவடி நாசர் இருக்காரு. அவருடைய புகைப்படத்தை கூட யாரும் பயன்படுத்த கிடையாது. நேரடியாக எம்ஆர் காந்தியுடைய கட்டுப்பாட்டில் ஆவடி போயிடுச்சு. எம்ஆர் காந்தி வந்து இங்க அரசு செய்கிற அளவுக்கு ஆவடி நாசர் டம்மியாக மாற்றப்பட்டிருக்காரு. ஆவடி நாசர் வந்து ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கிற நிகழ்வுல யாரோ ஒருத்தர் வந்து சேர் எடுத்துக்கு லேட் ஆயிடுச்சு, உடனே கள்ளத்தி கொண்டு எரிஞ்சாப்புல. அதை வந்து பேசுபொருள் பொருளாக மாத்தினாங்க. தலைமை வந்து அதுல அதிருப்தி ஆயிடுச்சுன்னாங்க. அப்புறம் வந்து பால்வளத்துறையில் நடந்த சின்ன சின்ன முறைகேடுகள் வந்து அவர் மீதான அதிருப்தினாங்க. அவருடைய மகன் காவல்துறை சம்பந்தப்பட்ட ஒரு இடத்த பிளாட்டு போட்டு அதுல திமுக கொடியை நட்டி அந்த இடத்தை அபகரிக்க போனாரு. அது இல்லாம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு சொந்தக்காரனுடைய இடத்தை அவர் மகன் ஆட்டையை போட போனாரு, அதனால குற்றச்சாட்டு அப்படின்னு பல குற்றச்சாட்டு சொல்லப்பட்டாலும் பின்னணியில அவர் நகரச்செயலாளர் பதவியிலிருந்து தூக்கப்பட்டதற்கும் ஆவடி நாசர் கொடுக்கப்பட்ட பால்வளத்துறை அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதற்கும் பின்னணியில ஏதோ ஒண்ணு இடிக்குது. இந்த பக்கம் ஆவடி நாசருடைய பதவி பறிக்கப்படுது, மகனுடைய பதவி பறிக்கப்படுது, அவருடைய குடும்பத்துடைய கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படுது. அந்த பக்கம் senji masthan மகன், மருமகன், மைத்துனர் எல்லாருடைய பதவிகளும் பறிக்கப்படுது. அங்க பக்கம் பாளையங்கோட்டையில அப்துல் வஹாப்னு சொல்லி ஒரு மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அவர் மைதீன்கான் கூட ஒத்துழைக்கிறதற்காக அவருடைய மாவட்ட செயலர் பதவி பறிக்கப்படுகிறது. இங்க 3 பேருக்கும் ஒரே புள்ளியில் இணைகிறாங்க. 3 பேருமே இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள். திமுகவில் ஏற்கனவே இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவது மிக மிக குறைவு. ஆனா ஒரு மாவட்ட செயலர் பதவிக்கு கொடுக்கப்படுவது என்பது திமுக கிட்டத்தட்ட அமைச்சருக்கு ஈக்குவல், அது பறிக்கப்படுது. அதை கேட்கறதுக்கு எந்த வகையான ஆட்களும் அங்கு இல்லை.
இதை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு அமைச்சர் பதவியிலிருந்து பறிச்சுட்டா அதே சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் கொடுக்கணும். இப்போ செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு, அவர் வகித்த அந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அப்படியே தூக்கி முத்துச்சாமி அவருக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா ரெண்டு பேரும் அதே கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அப்ப இவருக்கு இருந்த பொறுப்பு பதவி அவருக்கு வழங்கப்பட்டது, அதனால எந்த சர்ச்சையும் இல்லை. அப்ப பால்வளத்துறையை நீங்க ஆவடி நாவசிலிருந்து பறிச்சா இன்னொரு இஸ்லாமியருக்கு தான் அதை கொடுத்துருக்கணும். ஆனா இன்னொரு இஸ்லாமியர் கொடுக்காம நேரா பால்வளையத்தை தூக்கி மனோ தங்கராஜ் கொடுக்குறாங்க. இது எந்த வகையில சமூக பிரதிநிதித்துவம் என்று திமுக இருக்கக்கூடிய இஸ்லாமியர் கேட்கணும். அவங்க தான் எங்களுக்கு 5 வேளை தொழுகை பண்றதும் திமுக ஓட்டு போடுறதும் ஒண்ணுன்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசும்போது நாம் என்ன செய்ய முடியும்? 5 கடமைகள் இருப்பது போல ஆறாவதாக திமுக ஓட்டு போடுறது ஒரு கடமைன்னு சொல்லி இதே திமுக கூட்டணியில் இருந்த இஸ்லாமிய தலைவர்களே பேசியிருக்காங்க. அப்போ அவங்க கருணாநிதியை இன்னும் ஒரு தூதுவர் போல பாக்குறாங்க. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல உட்காந்துக்கிட்டு சிறுபான்மை இன சமூகத்திற்கு நாங்கள் தான் பாதுகாவலர், நாங்கள் சிறுபான்மையினத்தை பாதுகாக்க வந்திருக்கிறோம், இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமியர் கொடுக்கப்பட்ட அங்கீகாரங்களை, கொடுக்கப்பட்ட உரிமைகளை, கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை பறித்து கொண்டிருக்கிறது திமுக. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, senji masthan கட்சியில நேற்று சேரல, ஒரு 5 வருஷம் முன்னாடி சேரல, 1976ல இருந்து திமுக பயணிக்கிறார். 1986ல இருந்து 2016 வரைக்கும் பேரூர் கழக தலைவராக, செஞ்சியினுடைய பேரூர் கழக தலைவராக தொடர்ச்சியாக களத்துல நின்னவர். அது இல்லாமல் 2 முறை சட்டமன்ற உறுப்பினர், இந்த முறை அமைச்சராக இருக்காரு. அமைச்சராகவும் அவர் மீது பெரிய அலிகேஷன்லாம் ஒண்ணும் இல்லை, பெரிய குற்றச்சாட்டுலாம் ஒண்ணும் இல்லை. மாவட்ட செயலராகவும் அவர் மீது பெரிய அலிகேஷனும் குற்றச்சாட்டு இல்லை. அவர் மகன் தவறு செஞ்சிருந்தா மகன் வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்துறாரு அப்படின்னா திமுக யாருடைய மகன் தான் ஆதிக்கம் செலுத்தல? ஏன் திமுக தலைமை குடும்பத்துடைய மகன்கள் ஆதிக்கம் செலுத்தலையா? KNR மகன் ஆதிக்கம் செலுத்தலையா? இல்ல KKSSR மகன் ஆதிக்கம் செலுத்தலையா? இல்ல இந்த பக்கம் பொன்முடி மகன் ஆதிக்கம் செலுத்தலையா? இல்ல ஐ பெரியசாமி மகன் ஆதிக்கம் செலுத்தலையா? திமுக வாரிசு அரசியல் போது அது அது விதிக்கப்படாத விதி அது. அப்போ எல்லாருடைய மகன்களும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. ஏன் குறிப்பிட்ட ஆவடி நாசர் மகன் ஆதிக்கம் செலுத்தான்னு சொல்லி ஆவடி நாசரை டம்மி பண்றதும், செஞ்சி மஸ்தானுடைய மகன் ஆதிக்கம் செலுத்தான்னு செஞ்சி மஸ்தானை டம்மி பண்றதும், இஸ்லாமியர்கள் என்ன பண்ணாலும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தானே. அமலாக்கத்துறையால் 5 நாட்கள் விசாரிக்கப்பட்டு எந்நேரமும் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படலாம், எந்நேரமும் அவர் மீதான ஊழல் வழக்கு விசாரணைக்கு வரலாம், எந்நேரமும் சிறைப்படுத்தப்படலாம் என்று கௌதம் சிகாமணி இருக்காரு. இவருக்கு ஏற்கனவே அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு எம்எல்ஏவாகவும் தகுதி நீக்கம் செய்யப்படுற நிலைமைக்கு போய் 3 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு போய் இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க. மீண்டும் அடுத்த ஊழல் வழக்கை ஆனந்த வெங்கடேஷ் எந்நேரமும் விசாரிக்கலாம். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, செம்மண் குவாரிகளை வந்து முறைகேடாக பயன்படுத்திய வழக்கு, வெளிநாட்டு கரன்சிகளை வைத்திருந்த வழக்கு, இந்தோனேசியாவில் போயிட்டு சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்ட வழக்கு என்று பல வழக்குகள் அவர் மேல நிலுவையில் இருக்கிறது மரியாதைக்குரிய பொன்முடி மீது. அவர்களை கொண்டாடுகிற திமுக இப்போ கௌதம சிகாமணிக்கு மாவட்ட செயலர் பதவி கொடுத்து உயர்த்துகிற திமுக செஞ்சி மஸ்தானை ஏன் புறக்கணிக்குது? செஞ்சி மஸ்தானை ஏன் மாவட்ட செயலர் பதவி வந்து பறிக்குது? திமுக தவிர்த்துட்டு வேற எதுக்குமே ஓட்டு போட மாட்டேன், திமுக கூட்டணி தவிர்த்துட்டு வேற எதுக்குமே ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனை இஸ்லாமியர்கள் திமுகவுக்காக தங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் குலைக்கக்கூடிய திமுகவினர் இருக்காங்க, இஸ்லாமியர் இருக்காங்க. அந்த இஸ்லாமியர்களை எத்தனை பேரை திமுக மாவட்ட செயலாளர் வச்சு அழகு பார்த்துருக்கு? சரி, ஒரு செஞ்சி மஸ்தானை தூக்கிட்டீங்க, இந்த பக்கத்துல வன்னியர் இருக்காங்க, அதனால வன்னியர் கொடுக்கணும், உடையார் இருக்காங்க, உடையார் கொடுக்கணும்னு சொல்றது உங்களுடைய லாஜிக் படி சரி. உங்களுடைய வாக்கு அரசியல்ல மக்களோட வாக்கை பறிப்பதற்காக நீங்க போடுற அந்த அல்காரிதம், அந்த ப்ரோக்ராம் எல்லாமே சரி, ஓகே. அப்போ இஸ்லாமியர் இருக்க பகுதியில் இஸ்லாமியர் தானே கொடுக்கணும், வன்னியர் இருக்க பகுதியில் வன்னியர் கொடுக்கணும்னா, உடையார் இருக்க பகுதியில் உடையார் கொடுக்கணுமா? இஸ்லாமியர் நிறைந்து வாழ்ற பகுதியில் எத்தனை பேருக்கு நீங்க மாவட்ட செயலர் பதவி கொடுத்துருக்கீங்க? எத்தனை பேரை எம்எல்ஏ ஆக்கியிருக்கீங்க? எத்தனை பேரை எம்பி ஆக்கிருக்கீங்க? திமுக போட்டியிட்ட இடங்கள்ல இதுவரைக்கும் நேரடியாக ஒரு இஸ்லாமியரை கூட திமுக களத்துல நிறுத்தியது கிடையாது. கூட்டணி கட்சியாக நவாஸ்கனி கொடுக்குறாங்க. ஒருவேளை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து திமுக கூட்டணிக்கு வரல அப்படின்னா திமுக கூட்டணியில இஸ்லாமியருக்கே சீட்டு கிடையாது. இப்போ ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தோ இல்ல ஒரு அமைச்சர் பதவியில தூக்குனா அந்த சமூகத்துக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக திமுக தூக்காது. ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் மாவட்ட செயலாளர் பதவியில தூக்கிட்டு வேற ஒருத்தரை போட்டா அந்த சமூகம் கேள்வி கேட்கும், ஓட்டு போடாததுக்காக நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து தூக்காது. அப்படி தூக்குனாலும் நாடார் சமூகத்தை சார்ந்தா போடும். ஒரு தேவேந்திர சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து மாவட்ட செயலாளர் பதவியில தூக்கிட்டா அந்த சமூகம் கேள்வி கேட்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் தான் போடும். ஒரு கோனார் சமூகத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர் தூக்கிட்டா இன்னொருத்தர் மாவட்ட செயலாளர் போடும்போது கோனார் தான் போடுவாங்க, ஏன்னா அந்த சமூகத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்படித்தான் முத்தரையர் சமூகத்துக்கு, அப்படித்தான் பறையர் சமூகத்திற்கு, அப்படித்தான் கவுண்டருக்கு, அப்படித்தான் தமிழ்நாட்டுடைய எல்லா சமூகத்துக்கும் திமுக செய்யும். ஆனா இஸ்லாமிய சமூகத்துக்கு மட்டும் அமைச்சரா தூக்குனாலும் மாவட்ட செயலாளர் தூக்குனாலும் அந்த மாவட்ட செயலருக்கு பதிலாக இன்னொரு இஸ்லாமியரையோ அந்த அமைச்சருக்கு பதிலாக இன்னொரு இஸ்லாமியரோ போட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இஸ்லாமிய சமூகம் திமுக தலைமை என்ன சொன்னாலும் அப்படியே கேட்கும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.